Hello guys, welcome to Aimu Kitchen.
இன்னைக்கு நம்ம ராகி சேமியா வச்சு ஒரு புது டிஷ் செய்ய போகிறோம்.
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
சேமியா இப்படி இருக்கும் பாருங்க. சரியா? இப்போ மார்க்கெட்டில் நிறைய மில்லட் சேமியாஸ் நிறைய வந்திருக்கு. அதில் இன்னைக்கு நான் வந்து வாரத்துக்கு ஒரு மில்லட் சேமியா எடுத்துப்பேன் நான். அதில் இன்னைக்கு நம்ம ராகி சேமியா எடுத்து செய்ய போகிறோம். சரியா? இதில் ஃபஸ்ட்டு ஏதாவது கனமான சேமியா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் நான் வந்து இந்த ராகி சேமியாக்கு தேவையான சால்ட் போட்டுக்கிறேன். சால்ட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ராகி சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ், 2 to 5 minutes, நிறைய வேண்டாம், அவ்வளோ தூரம் முழுகினா போதும். நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த சவுண்ட் வரக்கூடாது. இப்படி அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக மெத்துன்னு ஊறிட்டு இருக்கோம். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். சரிங்களா? ஒரு 2 மினிட்ஸ் இதில் இருக்கும். அது மீன் வயல் நம்ம என்ன பண்ணால், நான் இட்லி தட்டுக்கு நெய் தடவில இங்கே வந்து இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு எல்லா குழிலையும் நெய் தடவிடலாம். இப்போ எல்லாத்துலேயும் நெய் தடவிட்டேன்னா இங்கே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இந்த இட்லி தட்டில் அழகாக இப்படி எடுத்து வச்சுருவோம். நல்லா ஊறி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சூப்பராக வெந்து வரும். இது ரொம்ப
ரொம்ப அப்படியே குமிழ் மாதிரி வைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து லைட்டாக கேப் இருக்கணும். ரொம்ப டைட்டாக வச்சிட்டிங்கன்னா அது வந்து கல் மாதிரி ஆகிடும்.
இப்போது எல்லா குழிலையும் நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். சரிங்களா? செட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் கொண்டு போய் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி இருந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம அப்போ தான் வைக்கணும். இப்போ வச்சாச்சு. கரெக்டாக 7 மினிட்ஸ், 7 மினிட்ஸில் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. 7 to 8 minutes ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
நல்லா வெந்திருந்துருக்குல்ல?
ஆமாம், எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாரு. அதே மாதிரி அந்த கலரும் சேஞ்ச் ஆகி டார்க்காக இருந்தது இல்லையா? இப்போ பாரு, ஒரு மாதிரி பேல் கலர் ஆயிடுச்சு பாரு. பாரு, உனக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் பாரு.
ம்.
இந்த சேமியா என்ன கலர்ல இருக்கு?
ஆமா, லைட்டா இருக்கு.
டார்க்காக இருக்கா? டார்க் மெரூனா இருக்கா?
ம்.
இது பாரு, லைட் மெரூனா இருக்கு பாரு.
ம்.
இது வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு பாக்கெட் எடுத்ததுக்கு எனக்கு 2 தட்டு இட்லி இது கிடச்சிருக்கு. 2 தட்டு இந்த ராகி இது வந்திருக்கு. சரியா? இப்போ எடுத்துடலாமா இதை?
ம்.
நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதான், அந்த டிஷ்ஷு ரெடியா?
ஆமாம், ஒன்று கொஞ்சம் அதுக்கு மேக்கப் எல்லாம் பண்ணணும்.
இப்போ நம்ம எடுத்துடலாமா?
ம்.
பார்த்து பொறுமையாக எடுக்கணும். இப்படி அழகாக வந்திருக்கு பார்த்தியா?
வாவ்.
சூப்பராக வந்திருக்குல்ல?
ம்.
வந்து ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்தாதான் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். சரியா? நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம்.
ஓகேம்மா.
இவ்வளோ அழகாக ஷேப்பாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாரு.
ம்.
பார்க்கறதுக்கு எம்மியாக இல்லை?
ம்.
டிஷ் அவுட் பண்ணி காட்டுறேன் பாரு, எப்படி இருக்கு? சூப்பராக இல்லை?
ம். இந்த ரெசிபி வந்து எதுவுமே கிடையாது, கீ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து நல்லது தான். ஆயில் யூஸ் பண்ணல, ஃப்ரை பண்ணல, ஒன்லி ஸ்டீம்டு தான்.
இப்போ நம்ம இது கூட வந்து தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதை வச்சு பரிமாறிடலாம்.
ம். இந்த மாதிரி தேங்காய் துருவல் போட்டுட்டு
நாட்டு சக்கரை கொஞ்சமாக ஸ்வீட் வேணும் உங்களுக்கு, நாட்டு சக்கரை போட்டுட்டு நம்ம சாப்பிடலாம். இது மேலே வந்து நான் பசங்களுக்கு கொடுக்கும்போது தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி கொடுத்துருவேன். எப்படி இருக்கும் சாப்பிட்டா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல.
இதை வந்து ஸ்டீமரில் வச்சு நம்ம பசங்களுக்கு எல்லாரும் கொடுப்பீங்க எல்லாரும். நான் வந்து இது பிகினர்ஸ்க்கு இந்த ஸ்டைலில் செய்கிறதுக்காண்டி கொடுத்துருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் இப்படி வச்சு ஸ்டீம் பண்ணி
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் எனக்காக கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். வாங்க சாப்பிடலாம். பாய்.